ஓம் கம் கணபதே நமக ஓம் குருவே நமக தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் பாக்கியக்காரகன் மங்களகாரகன் மகிழ்ச்சிகாரகன் இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றி பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேர்களே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா வருகின்ற வெள்ளிக்கிழமை அதாவது அக்டோபர் மாசம் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை வளர்பிரையில வர்ற அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருது அதாவது இந்த புரட்டாசி மாதம்ன்றது ரொம்ப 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 இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம் அப்படிப்பட்ட அந்த புரட்டாசி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில வளர்பிரையில வர வெள்ளிக்கிழமையில இந்த சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் அன்னைக்கு வர்றது ரொம்ப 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 விசேஷம் அன்றைய தினத்துல நீங்க இரவு பன்னெண்டு மணிக்குள்ள சரிங்களா வெள்ளிக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க வீட்டு வாசப்படியில நான் சொல்ற இந்த தண்ணியை மட்டும் நீங்க தெளிச்சு பாருங்க உங்க வாழ்நாளிலே பார்க்காத அளவுக்கு பணத்தை பாப்பீங்க பணம் குவியும் சரிங்களா உங்களோட தலைமுறை மட்டும் கிடையாதுங்க உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளுக்கும் செல்வ செழிப்பட கோடிஸ்வரையோ யோகத்தோட அசுர வேகத்துல மிகப்பெரிய செல்வந்தர்களா மாறுவாங்க அதாவது இந்த தண்ணி மட்டும் நீங்க தெளிச்சு பாருங்க உங்க வாழ்க்கையில வந்து சுப செலவுகள் அதிகரிக்கும் விரைவு செலவுலாம் குறையும் அதாவது நீங்க வந்து வாகனம் பழுதாவது ஏதாவது வந்து நம்ம வந்து மருத்துவ செலவு இந்த மாதிரி உள்ள இல்லை யார்கிட்டயோ பணம் கொடுத்து திரும்ப வராது இல்லை நம்ம வர வேண்டிய பணம் வராது இது எல்லாமே விரை செலவுகள் யார்கிட்டயோ கடன் வாங்கியிருப்போம் நம்ம வட்டி இருப்போம் இது எல்லாமே விரை செலவுகள் ஏன் வீ வாடகை வீட்டில் இருக்கீங்க பார்த்தீங்களா நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு வாடகை கொடுக்குறீங்க பார்த்தீங்களா அதுவும் விரை செலவு தான் இப்படிப்பட்ட விரை செலவுகள் அனைத்தும் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகி அதேமாதிரியே உங்களுக்கு வந்து சுப செலவுகள் அதிகரிக்கும் வீடு வாங்குவீங்க சொத்து வாங்குவீங்க அதே மாதிரியே நீங்கள் வந்து தங்கம் வாங்குவீங்க திருமணம் நடக்கும் சரிங்களா என்னென்னலாம் அதே மாதிரி உங்களுடைய சொந்தக்காரங்களுடைய ஃபங்க்ஷனுக்குலாம் போயிட்டு நீங்கள் வந்து வரிசை செய்வீங்க இந்த மாதிரி சுப செலவுகள் அதிகரிக்கும் திருமணம் பண்ணுவீங்க உங்கள் வீட்டு பெண்களுக்கு மஞ்சள் நீராட்ட விழா நடத்திங்க காது குத்து நடக்கும் இப்படி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சுப நிகழ்வு நடக்கும் நான் சொல்கிறேன் அந்த தண்ணியை மட்டும் மறக்காம இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இதை மட்டும் தெளித்து பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளிபிறக்கும் துன்பங்கள் நீங்க இன்பங்கள் பிறக்கும் நோய் நீங்க ஆரோக்கியம் பிறக்கும் கடன் நீங்க செல்வம் பிறக்கும் வறுமை நீங்க மிகப்பெரிய கோடிஸ்வர யோகம் பிறக்கும் உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து தடைகளும் நீங்க மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும் உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும் இனிய பொற்காலம் பிறக்கும் மிகப்பெரிய கோடிஸ்வர யோகம் பிறக்கும் உங்க வாழ்க்கையே ஓகோன்னு மாறும் இதை பத்தி தான் இன்னை பதிவுல நம்ம தெளிவாம் விரிவாம் பாக்குறதுக்குறோம் அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும் அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க சரிங்களா நாளும் கோலும் செய்வதை போல கூட செய்ய மாட்டாங்க அதாவது இப்படிப்பட்ட நாள்லாம் அந்த வெள்ளிக்கிழமையில வர்றது ரொம்ப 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 விசேஷம் வெள்ளிக்கிழமைனாலே வந்து மகாலட்சுமி தாயருக்கு உகந்த நாள் தான் அந்த வெள்ளிக்கிழமை அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில வளர்விரையில வர வெள்ளிக்கிழமையில புரட்டாசி மாதத்துல சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் அன்னைக்கே வர்றது ரொம்ப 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 சிறப்பு அன்னைக்குதான் நம்ம நம்மளுடைய வாகனங்கள் நம்மளுடைய வீடு எல்லாத்தையும் ரொம்ப அலங்கரிச்சு நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம பூஜை செய்வோம் அப்படிப்பட்ட நீங்க பூஜை செய்யற அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ள நான் சொல்றேன் அந்த தண்ணீரை மறக்காம உங்க வீட்டு நிலவாசப்படியில தெளிச்சு விட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில கட்டுக்கடங்காத பணம் வரும் பதினாறு செல்வங்களை நிரம்பி வழியும் நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில நடந்த திடீர் அதிர்ஷ்டத்தை பத்தி நான் உங்ககிட்ட நான் சொல்றேன் உங்ககிட்ட ஷேர் பண்றேன் அதை கேட்கும் போது உங்களுக்கு நம்பிக்கை உற்சாகம் வரும் அதாவது நண்பர் வந்து ஒரு ஒரு வேலை ஒண்ணு பார்த்தாரு வேலை ஒன்று பார்த்து கம்ப தனியார் கம்பெனி தான் அந்த வேலை வந்து இவரே இஷ்டப்பட்டு விட்டாரா என்னான்னு தெரியல அந்த வேலை அவருக்கு போகலை கொஞ்சம் நாள் கழிச்சு அவர் போகலை விட்டுட்டார் விட்டுவிட்டால் ஒரு சில பிஸ்னஸ்லாம் பண்ணாரு அதுவும் எதுவும் சரியாக போகலை அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே கடன் வந்து ரொம்ப கடன் பட்டு ரொம்ப என்ன சொல்கிறது ரொம்ப கடனாலியாகவே மாறிட்டார் ரொம்ப குடும்பம் வந்து வறுமையில் இருக்குது அப்புறம் என்ன ப சொல்கிறாரு அவங்க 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 அவருடைய ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க நீங்கள் வந்து வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க சரின்ட்டு அவர் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு இன்டர்வியூல அட்டன் பண்ணாரு அதுலேயும் வேலை கிடைக்கல அப்புறம் வேலை தேடுற முயற்சியும் விட்டுட்டார் சரிங்களா அதுக்கடுத்து அப்படி ரொம்ப தான் போயின்னு இருக்கு அந்த நேரத்தில் பூஜை அந்த சரஸ்வதி பூஜைலாம் வருது அப்ப அவருடைய மனைவி வந்து இந்த தண்ணீரை அவங்க வீட்டில் தெளிக்கிறாங்க தெளித்து ஒரு ரெண்டே நாள் தான் ரெண்டே நாள் தான் அவரோட மெயில் ஐடியை சும்மா ஓப்பன் பண்ணார் சும்மா இது பண்ணி ஓப்பன் பண்ணார் அவர் ஆறு மாசத்துக்கு முன்னால இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணார் ஒரு கம்பெனி அந்த கம்பெனிலேருந்து அவருக்கு ஆஃபர் லெட்ரு வந்திருக்கு அதாவது வேலை உங்களுக்கு கொடுத்தாச்சு அப்படின்ற ஒரு மெயில் அவருக்கு வந்திருந்தது ஆறு மாசத்துக்கு முன்னால அட்டன் பண்ண இன்டர்வியூ அது இப்போ ரீசெண்டாலாம் கிடையாது ஆறு மாசத்துக்கு முன்னால அட்டன் பண்ண ஒரு க இன்டர்வியூ அட்டன் பண்ண கம்பெனிலேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பிச்சுருந்தாங்க எத்தனை நாளில் என்னைக்கு வந்து அவர் வந்து அந்த ஆயுத பூஜை அன்னைக்கு அந்த தண்ணீரை தெளிச்சவங்களாம் அன்னைக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் விஜயதசமி விஜயதசமி அன்னைக்கு வந்திருக்கு வந்தால் இவரால் ஒன்றும் இது புரிஞ்சிக்க முடியல இது எப்பயும் அட்டன் பண்ணதாச்சா அதுவும் வந்து ஒரு இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் பத்து நாள் கழிச்சு வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க இவருக்கு ஒரே இதாக இருக்குது நம்பவும் முடியல ஆனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்குது இது அது என்ன சொல்கிறது அப்படின்ட்டு சம்பளம் உள்ளா எல்லாமே போட்டிருக்காங்க உடனே வந்து இவர் அப்புறம் அந்த கம்பெனிக்கு வந்து ஃபோன் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா அந்த ஃபோன் இந்த நம்பர் கூப்பிடுங்கன்னா ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு ஆமா நாங்கள் ஆஃபர் லெட்டர் தான் அனுப்பிச்சிருக்குறோம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடா அப்படின்ற ஆ எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான் அப்படிங்கிறாரு சரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்றதான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணோம் உங்கள் மொபைல் வந்து சுவிச் ஆஃப் பண்ணுவது ஏன்னா அவர் அந்த நேரத்தில் யூஸ் பண்ண அந்த நம்பரை இப்போ யூஸ் பண்ணல வேறு நம்பர் மாற்றிட்டார் அதனால் அந்த மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் மெயிலுக்கு வந்து அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க நல்ல சம்பளம் பெங்களூரில் வேலை அவங்க குடும்பத்தோட பெங்களூருக்கு போயிட்டு இன்னைக்கு சூப்பராக இருக்காங்க சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை தாண்டி அவருக்கு சரிங்களா ஆறு மாதத்துக்கு முன்னால் அட்டன் பண்ண ஒரு கம்பெனில இப்போ ரீசண்டாக இந்த தண்ணீரை தெளிச்ச பிறகு அவங்க வாழ்க்கையில திடீர் மாற்றம் சரிங்களா திடீர் மாற்றம் அதுக்கடுத்தது அவரோட மனைவிக்கும் வேலை கிடைச்சிட்டு ரெண்டு பேருமே வேலையில் இருக்காங்க இன்னைக்கு அவங்க வாழ்க்கையே ஓகோன்னு இருக்கு அந்த மாதிரி உங்க வாழ்க்கை வந்து நொடி பொழுதுல மாறும் சரிங்களா அதே மாதிரி இந்த தண்ணீரை தெளிச்சு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வந்து எந்த ஒரு விஷயமே நம்பிக்கை இல்லாமல் பண்ணக்கூடாது நம்பிக்கை ரொம்ப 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 முக்கியம் ஒருத்தர் படித்து முடிச்சுட்டு ஒரு வேலை தராருன்னு வச்சுக்கோங்க நம்மளால் அந்த வேலையை வாங்க முடியும் அப்படின்ற வந்து அந்த நம்பிக்கை வேணும் இல்லை நம்மளாலாம் வாங்க முடியாதுன்னு சொன்னால் அது வாங்கவே முடியாதுதான் நம்பி நம்பிக்கையோட பண்ண யார் யாரெல்லாம் நம்பிக்கையோட அவங்க வந்து இது பண்ணுறாங்க அதாவது இந்த தண்ணீரை போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் மகாலட்சுமி தாயார் வந்து தருவாங்க ஒரு வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் எந்த குறையும் இருக்காது எல்லாமே பெஸ்ட்டாக நடக்கும் அதாவது நீங்க முயற்சி பண்ண முயற்சி பண்ணும் போது முயற்சியோட அந்த அதிர்ஷ்டமும் சேர்ந்து உங்க வாழ்க்கையில பணமும் சரி பதினாறு செல்வமும் சரி நிரம்பி வழியும் அப்படிப்பட்ட இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு நான் சொல்ற இந்த ஒரு நீரை அதாவது இதுக்கு வந்து இந்த பித்தளை சொம்பு அல்ல செம்பு சொம்புன்னு இருக்கும் பித்தளை சொம்பை பயன்படுத்தலாம் இல்ல செம்பு சொம்பை பயன்படுத்தலாம் அப்படி இல்லைன்னு வச்சுக்கலாம் நீங்க வந்து இந்த பிச்சை பாத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா நீர் இந்த இது தெளிப்போமே நீர் இந்த தெளிக்க மாட்டோம் அந்த பாத்திரம் அப்படி இல்லைன்னா ஒரு மண் கிண்ணத்தில் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க சரிங்களா எவர் சில்வர் கிண்ணத்தை எடுத்துக்கூடாது பிளாஸ்டிக் கிணத்தெலாம் எடுத்துக்கூடாது நீங்கள் வந்து பித்தளை பாத்திரம் அப்படின்னா செம்பு பாத்திரம் சொம்பு இருக்குது பார்த்தீங்களா ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க ஆனால் எவர் சில்வர் சொம்பு எடுத்துக்காதீங்க பித்தளை சொம்பு செம்பு அப்படின்னா மண் சொம்பு ஏதா இருந்தால் கூட அதை கூட பயன்படுத்தலாம் அதில் வந்து பன்னீர் ஒரு ஒரு பாட்டில் பன்னீர் வாங்கி அதில் ஊற்றிக்கோங்க பன்னீரை ஊற்றிக்கிட்டு அதில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயமா அல்லது அஞ்சு ரூபா நாணயம்னா ஒரு ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க ஒரு வேளை உங்கள் வீட்டில் வெள்ளி நாணயம்னா வெள்ளி நாணயத்தை கூட போடுங்க சரிங்களா அந்த வெள்ளி நாணயத்தை தண்ணியில் கழுவிட்டு தான் போடணும் எந்த நாணயமாக இருந்தாலும் தண்ணியில் கழுவிட்டு அந்த உள்ள போட்டுக்கோங்க ஒரு சொம்பில் பன்னீரை ஊற்றிக்கோங்க ஒரு பாட்டில் பன்னீரை நம்ம நாட்டு மந்துக்கடில் கிடைக்கும் அதை வந்து ஊற்றிக்கிட்டு அதில் வந்து ஒரு அஞ்சு ரூபா நாணயமா அப்படின்னா வெள்ளி நாணயம் தான் வெள்ளி நாணயம் போடுங்க அப்படி இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயமாக தான் அதை போட்டுக்கோங்க போட்டுக்கிட்டு ஏலக்காய் கிராம்பு பச்சை கருப்புறம் மூணுத்தையும் தட்டி போடணும் அதில் மூணுத்தையும் நசுக்கி நம்ம அந்த இஞ்சியும் பூண்டுலாம் தட்டுவோம் இல்லையா சின்ன உரல் மாதிரி வச்சிருப்போம் அதில் போட்டு தட்டி கிராம்பு ஏலக்காய் பச்சை கற்புரம் இது மூணுத்தையும் தட்டி நல்லா நுணுக்கி அந்த தண்ணியில் போடணும் அந்த தண்ணியில் போட்டு அதுக்கடுத்தது மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா நான் இந்த சமையல் பிராலி மஞ்சள் ஏதோ ஒரு மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் சும்மா ஒரு ஒரு ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டு இந்த அஞ்சு பொருள் இருக்கும் அந்த நாணயம் அதுக்கடுத்து கிராம்பு ஏலக்காய் பச்சை கற்பரம் அதுக்கடுத்து மஞ்சள் இந்த அஞ்சும் அந்த தண்ணியில் வருணும் சரிங்களா அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மூ மூணு பயன்படுத்தலாம் அப்படின்னா அஞ்சு ரெட்டைப்படையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது நாணயத்தை சேர்த்தா அஞ்சு இதை இது அஞ்சையும் போட்டு அந்த தண்ணியில கல கரைச்சி உங்க வீட்டோட நிலவாசப்படி வெளியில அன்றைய தினம் வந்து பச்சரிசி மாவால கோலம் போடுங்க ஒருவேளை வேலை நீங்க பச்சரிசி மாவில் போறீங்களோ ஏதோ அது வேறு விஷயம் பச்சரிசி மாவில் போட்டா ரொம்ப நல்லது சரிங்களா எப்பயுமே பச்சரிசி மாவுல போட்டீங்கன்னா உங்க வீட்டுல மகாலட்சுமி தான் போவாங்க அப்படிப்பட்ட நீங்க கோலம் போட்டுக்கோங்க அது பச்சரிசியில இருந்தா போடுங்க அப்படி இல்லைன்னா கோலம் மாவாலே போட்டுக்கோங்க போட்டுக்கிட்டு அந்த இரவு பன்னெண்டு மணிக்குள்ள மா இலையால அந்த அந்த சும்புல வந்து அந்த தண்ணியை நினைச்சி நினைச்சு உங்க வீடு வாசப்படி வாசப்படி உங்க வீடு உள்ள பாத்ரூம் தவிர எல்லா இடத்தையும் நீங்க தெளிங்க உங்க வாழ்க்கையில அதுக்கு அடுத்து நடக்கிற மாற்றத்தை மட்டும் பாருங்க அதே மாதிரியே இலை இல்லைன்னு வச்சுக்கலாம் கிடைச்சா மாயலை பயன்படுத்துங்க அப்படி இல்லைன்னா துளசி இலை இருக்கு பார்த்தீங்களா அதில் வந்து நீங்க தெளிங்க ஒருவேளை துளசி இலையும் இல்லைப்பா அப்படின்னா மருதாணியில் இருக்குது பார்த்தீங்களா மருதாணியை அதை குடிச்சு அதால கூட பண்ணலாம் அப்படி அதுவும் இல்லைன்னா உங்கள் கையை நல்ல முறையில் கழுவிட்டு குளிச்சிட்டு நல்ல முறை அந்த கையாலே அப்படி வந்து விசிறி விடுங்க இதை மட்டும் பண்ணுங்க உங்கள் வாழ்க்கையில் அதுக்கடுத்து நடக்கிற மாற்றத்தை மட்டுமா இருக்கா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சிறிய முயற்சியும் பெரிய லாபத்தை கொடுக்கும் நான் சொன்ன பார்த்தீங்களா ஒருத்தர் அந்த உதாரணம் அவருக்கு வந்து அடுத்த நாளே வந்துட்டுது நீங்க ஏதாவது ஒரு கோரிக்கை எனக்கு இது முக்கியமா வேணும் அப்படின்னு இது பண்ணிட்டு நீங்க தண்ணியை தெளிச்சுட்டு அன்னைக்கு படைக்கும் போது நீங்க சாமிக்கு முடியும்போது விநாயகரோட நாமத்தை ஓம் கம் கணபதே நமக்குன்னு சொல்லிட்டு உங்க குலதெய்வத்தையும் அழைங்க ஓம் ஐயனாரே நமக அப்படின்னு குலதெய்வத்தை உங்க குலதெய்வம் ஏதோ அதை அழிச்சுக்கோங்க ஒருவேளை குலதெய்வம் பெரு தெரியலனா ஓம் என் குலதெய்வமே நமக அப்படின்ட்டு நீங்க அழைச்சிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக்கு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக்கு ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவை கேளுங்க அதுக்கான சிறிய முயற்சி பண்ணுங்க அந்த அதிர்ஷ்டம் உங்களை சூழ்ந்து அதை வந்து பெஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்குங்க எதுவும் வந்தாலும் ஒரு வேலையாக இருக்கட்டும் நீங்க வெளிநாட்டுக்கு போறது எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்குங்க உங்களுக்கே தோணும் இப்போ அத்தனை பேரு வந்து ஒரு வேலைன்னு ஏதோ ஒரு தான் இருக்கு ஆனா நம்ம இப்படி இருக்கிறமே இப்படி ஒரு வேலையில் இருக்குமே அப்படின்ற மாதிரி உங்களை நினச்சி நீங்களே வந்து பெருமைப்படுவீங்க உங்களை நீங்க பாக்குற விதமே வேற சரிங்களா அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும் சிறிய முதலிடம் பெரிய லாபத்தை கொடுக்கும் ஆயிரம்ன்றது லட்சமா மாறும் லட்சம்ன்றது பல லட்சமா மாறும் பல லட்சம்ன்றது கோடியா மாறும் கோடின்றது பல கோடியா மாறும் நீங்க கோடி சொல்றா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் ஆல் தி பெஸ்ட்